என்கின்ற வள்ளுவனுடைய வாக்கிற்கு முத்தமிழறிஞர் கலைஞர்களுடைய விளக்க உரை என்பது நன்மைகளின் விளைநிலமாக இருக்கும் மரத்தை போல் ஒருவருடைய வாழ்க்கைக்கு ஆக்கம் தரக்கூடியது எதுவும் இல்லை, அந்த அறத்தை மறப்பதை விட தீமையானதும் வேறு இல்லை என்கின்ற அந்த விளக்க உரையோடு பாரத சாரண சாரணி இயக்கத்தினுடைய பொன்விழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்ற இந்த நாடார் சரஸ்வதி மேல்நிலைப் பள்ளியை சார்ந்திருக்கின்ற எங்களுடைய இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற அனைத்து நிர்வாகி பெருமக்களுக்கும், குறிப்பாக இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு அனைவரையும் வரவேற்று அமர்ந்திருக்கின்ற நம்முடைய முதன்மை ஆணையராக முதன்மை கல்வி அலுவலராக இருக்கக்கூடிய உயர் திரு தயாளன் சார் அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற தேனியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அன்பிற்கினிய அண்ணன், உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ஐயப்பன் அவர்களே, கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் பூமிநாதன் அவர்களே, சகோதரர் வெங்கடேசன் அவர்களே, இந்த நிகழ்வை நிறைவாக நன்றியுரையாற்ற இருக்கின்ற திரு செந்தில்குமார் அவர்களே, கலந்து கொண்டு இந்த ஊர் பொதுமக்களுக்கும் என்னுடைய வணக்கம். இந்த நிகழ்வை எனக்கு முன்பு உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற எங்களுடைய பள்ளிக்கல்வித்துறை சார்ந்து நடைபெறுகின்ற நிகழ்ச்சி, அதுவும் மதுரை மாவட்டத்தில் நடைபெறுகின்ற நிகழ்ச்சி என்று சொல்லும் பொழுதும் சரி, அல்லது அவர் பொறுப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய மாவட்டமாக இருந்தாலும் எப்படி அவருடைய தன்னுடைய துறை சார்ந்து தன்னுடைய கவனத்தையும் அந்த அன்பையும் செலுத்துகிறாரோ அதுபோன்று நாங்கள் அழைக்கும் பொழுதெல்லாம் அதில் தவறாமல் கலந்து கொள்கின்றவர் தான் எனக்கு முன்பு உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள். அவருடைய சீனியாரிட்டி படி பார்த்தா நான் பேசினதுக்கு அப்புறம் தான் நிறைவுரையாக அவர் உரையாற்ற வேண்டும். ஆனால் அவர் இல்லை இல்லை இது உன்னுடைய துறை சார்ந்து, ஆனால் நீ நான் உரையாற்றிய பிறகு உரையாற்றினால்தான் சரியாக இருக்கும் என்று அந்த பெருந்தன்மையோடு எனக்காக இந்த ஒரு பணியை அமைத்திருக்கின்ற அண்ணன் மூர்த்தி அண்ணன் அவர்களுக்கு எத்தனை முறை நன்றி சொன்னாலும் அது தகும் என்கிற விதத்திலே அண்ணன் அவர்களுக்கும் இந்த நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே உரையாற்றிய நம்முடைய அண்ணன் மாமா கிட்ட உரிமையாக கேட்டிருக்காரு மாப்பிள்ளை. அந்த மாப்பிள்ளையுடைய அந்த கோரிக்கை ஏற்று உடனடியாக மாமாவும் இதே இடத்துல அதற்கான இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் நிதியை ஒதுக்கீடு தரேன் என்று சொன்னது எது எப்படியாக இருந்தாலும் லேட்டாக வந்தாலும் எனக்கு அது பயனுள்ளதாக இன்னைக்கு அமைந்திருக்கிறது என்று தான் நான் சொல்வேன். அந்த அளவுக்கு இதை சொல்வதற்கு காரணம் ஒரு திராவிட மாடல். அவரும் ஒரு திராவிட இயக்கத்தை சார்ந்தவர் தான் நான் அண்ணன் ஐயப்பன் அவர்களும் நாங்களும் ஒரு திராவிட இயக்கத்தை சார்ந்தவர்கள். அந்த ஒரு திராவிட மாடல் என்று சொல்லும் பொழுது கட்சியால், கட்சியின் பெயரால், கொடியால் கொண்டிருக்கின்ற கொள்கைகளால் நம்ம எப்படி வேணா மாறுபட்டிருக்கோம். பார்த்தீங்களா, நான் மறையும் வரைக்கும் என் கூட இருப்பார். ஆக அதனால அது அழியாத செல்வம் என்று நாம சொல்லுகிறோம் தான். ஆக வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள் இந்த சாரண சாரண இயக்கம் சார்ந்து இன்னைக்கு நாமெல்லாம் இதில் நாம் நம்ம ஒரு மெம்பராக நம்ம இணைச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது இதுங்க எல்லாம் பேசும்போது தனி மனிதனுடைய ஒழுக்கம் சார்ந்திருக்குது. நம்ம எவ்வளோ சுத்தமாக இருக்க வேண்டும்.
ஒரு இயற்கை பேரிடர் என்று வந்தால் நாம் மற்றவங்களுக்கு எப்படி உதவிகரமாக நாம் இருக்க போகிறோம் என்பதெல்லாம் நாம் வந்து பயிற்சியில் நம்ம சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்கோம். நான் இது மட்டும் தானா, இயற்கைக்கு நண்பனாக இருந்திட வேண்டும், கால்நடைகளுக்கும் நாம் நண்பர்களாக இருந்திட வேண்டும் என்பதை தான் வலியுறுத்துகின்றது நம்முடைய இயக்கம். ஆனால் தான் இன்னைக்கு நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் இதுவரைக்கும் நம்முடைய வரலாற்று இல்லாத அளவிற்கு நமக்கான ஒரு ஹெட் குவார்டர்ஸ் இன்னைக்கு மெயினான இடத்துல எங்க அண்ணல் காந்தியடிகள் வந்துட்டு போன இடத்துல நமக்கான ஹெட் குவார்டர்ஸ்க்கு இன்னைக்கு ஏறத்தாழ ஒன்பது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்திருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம இயக்கத்தின் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கை. ஆக நாம முதல்ல நம்முடைய துறை சார்ந்து நம்மளை ப்ரூவ் பண்ணி காமிச்சிட்டோம் அப்படின்னா நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் முதல் ஆளாக நம்ம கை கொடுக்கறது அவராகத்தான் இருக்கிறார். அதனால தான் இன்னைக்கு ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு கிட்டத்தட்ட ரெண்டரை லட்சம் மூணு லட்சம் பேர் இருந்த மெம்பரை இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக அதை பத்து லட்சத்தை தாண்டி இன்னைக்கு நம்ம வந்து உயர்த்தி இருக்கிறோம் என்று சொல்லும் பொழுது இவனை நம்பி அவனை ஒப்படைச்சா கண்டிப்பா அவன் வெற்றிகரமா செஞ்சு முடிப்பான்பா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. இது தனிப்பட்ட அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் மட்டுமல்ல, இங்கே வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய இந்த துறை சார்ந்திருக்கின்ற, அதுவும் குறிப்பாக இந்த பாரத சாரண இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற ஒவ்வொரு நிர்வாகிகளுக்கும் அது பொருந்தும் என்பதற்காகத்தான் அதை நான் சொல்றேன். இது ஒரு டீம் ஒர்க். இது தனிப்பட்ட என்னால் தான் என்று சொல்வதை காட்டிலும் மோர் வீ தானா, இது எங்களால் என்று சொல்றோம் பாத்தீங்களா. அதனால தான் இன்னைக்கு இந்த பட்டு இன்றைக்கு நான் முதன் முதலாக ஒரு பள்ளிக்கூடத்தில் உள்ளே நுழைந்து ஒரு நிகழ்ச்சியை நான் கலந்து கொள்கிறேன் என்று சொல்லும் பொழுது, அதுவும் எனக்கு மிகவும் பிடித்த சாரண சாரணிய சாமிங்கிற ஒரு நிகழ்ச்சியில நான் கலந்துக்கிறேங்கும் போது என்னுடைய இந்த நாடார் சரஸ்வதி மேல்நிலைப் பள்ளி என்னுடைய வாழ்நாளில் என்றைக்கும் மறக்க முடியாத ஒரு நிகழ்வாக மாறி போயிருக்கிறது என்று தான் நான் சொன்னேன். நான் வருகை தந்திருக்கின்ற பிள்ளைகள் எல்லாரும் சொன்ன மாதிரி படிப்பில் கவனம் செலுத்துங்க. இந்த வயசு அப்படிங்கிறது நம்மை அறியாமல் பல்வேறு விதமான டிஸ்ட்ராக்ஷனுக்கு நம்மை ஆளாக்க தான் செய்யும், இல்லை என்று சொல்லவில்லை. இங்கே மேடையில் அமர்ந்திருக்க நாங்களாம் படிக்கும்பொழுது, இப்போ நாங்களாம் என்று சொல்லும்போது நானே படித்து முடிச்சு இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு, அப்படி இவங்களாம் நினச்சி பாருங்க. ஆக அன்றைக்கு பொழுதுபோக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெளியில போய் விளையாடுவோம். நம்ம நம்முடைய நண்பர்களோட நண்பர் வட்டாரத்தோட போய் விளையாடுவோம். இப்படி ஒரு பொழுதுபோக்கு இருந்துச்சு. டிவின்னு ஒன்று வந்தபோது அது ஒரே ஒரு சேனல், அது மார்னிங் ஈவினிங் மாலை நேரத்தில் ஒரு ஆறரைலேருந்து ஏழு மணி வரைக்கும் ஒரு அரை மணி நேரம் அந்த டிவியில் நீங்கள் நம்மளோட ப்ரோக்ராம் அப்படி தான் இருந்தது. அப்போ இவங்களுடைய செல்ஃபோன்லாம் கிடையாது. ஆக அதெல்லாம் கடந்து இன்னைக்கு நம்முடைய பிள்ளைகளுக்கு பல விதமான சேனல்ஸ் வந்துருச்சு, மொபைல் ஃபோன் உலகமே நம்ம கைக்கு வந்துருச்சு. அப்படிங்கும் பொழுது இதுதான் உலகம் என்று தயவுசெய்து அதை மூழ்கி போயிடாதீங்க. இதை தாண்டி நமக்கான ஒரு வெளி உலகம் இருக்கின்றது, நம்முடைய சமுதாயம் இருக்கின்றது. இந்த சொசைட்டிக்கு நம்ம ஏதாச்சும் ஏதாச்சும் செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுறோம் பார்த்தீங்களா, அது எல்லாரும் செஞ்சிட முடியாது. நம்மளை மாதிரி சாரண சாரண இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற ஜேஆர்சியாக இருக்கக்கூடிய, என்எஸ்எஸ் ஆக இருக்கக்கூடிய, என்சிசியாக இருக்கக்கூடிய இது போன்ற அமைப்பில் நாம் நம்மை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டோம் என்று சொன்னால், வெறும் கிளாஸ் ரூம் மட்டும் போயிட்டு இருந்தா, நம்ம துணை முதலமைச்சர் சொல்லிட்டே இருக்கார் பார்த்தீங்கன்னா, வெறும் கிளாஸ் நிகழ்வு இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆக இது பொன்னெழுத்துக்களால் என்றைக்குமே பொறிக்கப்படக்கூடிய ஒரு நிகழ்வாகத்தான் இதை நான் பார்க்கின்றேன். இந்த பள்ளிக்கூடத்தை சார்ந்திருக்கின்ற நம்முடைய சாரண சாரண இயக்கத்தை சார்ந்த நிர்வாகி இன்னும் நம்முடைய பிள்ளைங்களை ட்ரைனிங் பண்ணுங்க. வெறும் த்ரீ ஃபிங்கர் சல்யூட் மட்டுமே பத்தாது. இது எதற்காக ஆரம்பிக்கப்பட்டது, இது ஆரம்பிக்கப்பட்டதுடைய நோக்கம் என்ன, அந்த காலத்தில் இது பேடன் பவுல் ஆரம்பிக்கும் போது எதற்காக இது ஆரம்பிக்கப்பட்டா என்பதெல்லாம் எடுத்து சொல்லுங்க பிள்ளைங்களுக்கு. தியரி நாலேஜ் உள்ளே போக போக நாம தங்களையும் சார்ந்து நானும் இந்த சமுதாயத்தை ஒரு லீடராக நான் வருவேன், நான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு பத்து பேருக்கு என்னால் உதவி பெற்ற முடியும் என்கின்ற ஒரு எண்ணத்தை அந்த பிள்ளைகளுக்கு விதைக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்பும் கடமையும் நம் ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது என்பதை வந்துட்டு நீங்கள் என்றைக்குமே நீங்கள் மறந்துடக்கூடாது. ஆக வருகை தந்திருக்க நீங்கள் இந்த ஐம்பது ஆண்டு காலம் மட்டுமல்ல, இன்னும் நூறு ஆண்டுகள் கடந்தும் இன்னும் பல்வேறு விதமான பணிகளை உங்களை முழுமையாக நீங்கள் ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். மூர்த்தி அண்ணனும் சில கட்டளை எங்களுக்கு இருக்க துறை சார்ந்து கண்டிப்பாக நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு சென்று எதெல்லாம் எங்களால் செய்ய முடியுமோ, இந்த பள்ளிக்கூடத்துக்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த கல்வி வளர்ச்சிக்கு எங்களால் எது செய்ய முடியுமோ அதை நாங்கள் செய்ய காத்து கொண்டிருக்கின்றோம். தங்கத்தமிழ் செல்வன் சொன்னது போல் ஏறத்தாழ இப்போ இந்த கல்வியாண்டு மட்டும் நாற்பத்தாறாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் நம்முடைய பள்ளி கல்வித்துறைக்கு என்று நாம் ஒதுக்கீடு செய்திருக்கின்றோம். இது இல்லாமல் ஹையர் எஜுகேஷன் என்று வரும்பொழுது பார்த்தீங்கன்னா அதற்கென்று தனியாக ஒரு ஐயாயிரம் கோடி என்று வரும்பொழுது ஒட்டுமொத்தமாக இந்த எஜுகேஷன் என்று வரும்பொழுது கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஓராயிரத்துக்கும் மேற்பட்டிருக்கின்ற கோடியை நாம் ஒதுக்கீடு செஞ்சோம். கொஞ்சம் நினச்சி பாருங்க, ஒரு மாநில அரசு ஐம்பத்தி ஓராயிரம் கோடியை ஒதுக்கீடு செய்கிறது. ஆனால் ஒரு ஒன்றிய அரசு ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுவதும் ஒதுக்கீடு செய்யப்பட்ட இந்த நிதியோட அளவு வெறும் எழுபத்தி எட்டாயிரம் கோடி தான் என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லும் பொழுது எந்த அளவுக்கு இந்த கல்வி என்று வரும் பொழுது ஒரு திராவிட மாடல் அரசை நடத்தி கொண்டிருக்கின்ற தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் முக்கியத்துவம் தருகிறார் என்பதற்காக இதை நான் சொல்கின்றேன். பிள்ளைகளே, படிப்பு அவசியம்தான். இன்னைக்கு நாம் நம்முடைய கண்ணப்பன் சார் சொன்ன ராஜ்ய புரஸ்கார் அவார்டு அப்படிங்கிற ஒரு அவார்டு ஏறத்தாழ ஆறு வருஷம் ஏழு வருஷம் கொடுக்காமல் நிறு நிறுத்தப்பட்டிருந்ததை இன்னைக்கு நாம் வழங்கியிருக்கோம். ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் எழுபத்தி ஐயாயிரம் பிள்ளைகள் இன்றைக்கு அந்த அவார்டு இன்னைக்கு பெற்றிருக்கிறார்கள். அந்த அவார்டோடைய முக்கியத்துவம் என்ன என்று சொன்னால், சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கான கல்லூரி சார்ந்தா இருந்தாலும் சரி, வேலை சார்ந்தாலும் சரி, உங்களுக்கு தனியாக ஒரு கோட்டா உண்டு. ஸோ அந்த கோட்டாக்கு அது கண்டிப்பாக எலிஜிபிளாக இருக்கின்ற அந்த அவார்டையும் நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய வழிகாட்டுதன்படி நாம் கொடுத்திருக்கின்றோம். ஆக இன்னைக்கு நூற்றுக்கு நூறு மார்க் வாங்கிட்டு நான் இன்டர்வியூக்கு நான் போகிறேன், நான் நான் வெறும் அறுபது மார்க் வாங்கிட்டு நான் இன்டர்வியூக்கு நான் போகிறேன் அப்படின்னா உங்களுடைய கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டை அந்த கம்பெனி கண்டிப்பாக பார்ப்பாங்க. அப்படி பார்க்கும்பொழுது அந்த அறுபது மார்க் வாங்கியிருக்கேன், ஆனால் என்ன என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ் ராஜ்ய புரஸ்கார் அவார்டு நான் வாங்கியிருக்கேன், இல்லை ராஜ்ய புரஸ்கார் அவார்டு வாங்காட்டிலும் இந்த ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ்னு ஒரு மெம்பராக நான் பணியாற்றுவேன் என்று சொல்லும் பொழுது நூற்றுக்கு நூறு வாங்கினதை ஒரு சர்டிஃபிகேட் அப்படி ஓரமாக வச்சுட்டு இந்த அறுபது மார்க் வாங்கின ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ் இருக்க உங்களுக்கான அந்த பணியை வழங்குவார்கள். ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் ஹியூமன் ரிசோர்ஸ் அப்படிங்கிறது இன்டெலெக்சுவலாக இருக்கிறத காட்டிலும் அவங்க எவ்வளோ இன்டர் டிசிப்ளினாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறத ஒரு கம்பெனியை சார்ந்திருக்கணும், அதை பார்ப்பார்கள். ஆக அப்படி அந்த டிசிப்ளினை நமக்கு கற்றுத்தரக்கூடிய ஒரு இயக்கத்தில் நாமெல்லாம் ஒருவரும் ஒரு மெம்பராக இருக்கிறதே நமக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமை. ஆக தொடர்ந்து அதில் நீங்கள் பணியாற்றுகின்ற படிப்பு அவசியம்தான். படிப்போடு சேர்ந்து உங்களுடைய தனித்திறமையை நீங்கள் வளர்த்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய சார்பாகவும் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் சார்பாகவும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றிகளும் வாழ்த்துக்களும் என்றென்றும் உரித்தாகட்டும். நல்ல கரவொலி எழுப்பி நம்முடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவிப்போம். உசிலம்பட்டி.
குடும்பத்தினர் அனைவருக்குமான கலர்ஃபுல் ஆடைகளை கம்மி விலையில் பெஸ்ட் குவாலிட்டியா வாங்கிட லதா சில்க்ஸ் அண்ட் ரெடிமேட்ஸ்.